அம்மா சமாதி இப்படி அடிக்கிறியே, ஒத்தையில மாட்டேன். தாயை எப்படி அடிச்சிருப்பேன்? அடி பாவி, நீ நல்லா இருப்பியாடி?
கொலகாரி.
ஜெயிலே செத்துடுடி, ஜெயிலே செத்துடுவேன். சீடி வித்த சிறுக்கிக்கு சிஎம் பதவி வேணுமாமா? எந்தெந்த நாய் இவன்லாம் ஒரு நாள் அம்மாக்கா பேனர் ஒட்டியிருப்பானா? என் புரட்சி தலைவி வாழ்கன்னு சொல்லியிருப்பானா? என் புரட்சி தலைவர் வாழ்கன்னு சொல்லியிருப்பானா? ஆடா பிச்சைக்காரன் நாய்ங்களே, பிச்சை மன்னார்குடியில பிச்சை எடுத்த நாய்ங்க சீடி எடுத்து அந்த உள்ள வந்தா சசிகலா எல்லாரும் வலிச்சுக்கிறான் உள்ள. அம்மா மாதிரி நெக்கு, அம்மா போட்ட வைர மோதிரம், அம்மா போட்ட ஷூ, அம்மா போட்ட கம்மல், வைர கம்மல். உன் வாழ்க்கையில வைரம் என்னன்னு தெரியுமாடி நாய? லைட்டு கொடுத்துருக்காங்க ஓபிஎஸ்க்கு, எதுக்குன்னு கேளுங்க. அவன் சொல்றான் தினகரன் அந்த லைட் எதுக்குன்னு கேட்டான், மாமா வேலை பார்க்கறதுக்கான். நில்றா, நீ ஏன் நில்லு, நாங்களும் நிற்கிறோம். நீ ஓட்டு வாங்கி டெபாசிட் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, நாங்கெல்லாம் இந்த ஊரை விட்டு ஓடிடுறோம். மாவோட நாங்கள் ஜெயிச்சா அவங்க ஒத்த ஓடி நல்லா மெட்ராஸ்க்கு ஓடிடணும், சரி மன்னார்குடிக்கு ஓடி போயிடணும். சசிகலா இப்போ அழுகுறா, சசிகலா ஜெயிலில் பார்த்தீங்களா? ஒரு நாளைக்கு நூறு கடிதம் போது சசிகலா அசிங்கசியமாக கேட்டு அனுப்புகிறான். அதை படிச்சு படிச்சு பார்த்து கீசு கீசு போட்டு அழுகுறான். உன்னா இருக்குது விசாரணை கமிஷன் வச்சோன்ன நீ அம்மாவை எப்படி கொன்ன? அம்மா கால் எங்கடி, எங்கடி எங்க அம்மா காலு, அழகு கால் எங்கடி? எம்ஜிஆர் தொப்பியா? டேய் என் தலைவன் தொப்பி ஸ்டைலா இருக்குடா. என்னடா அங்க தொப்பி போட்டுக்கிட்டு நீ சொல்ற தொப்பிக்கு ஓட்டு பண்ணுமா? நீ பிச்சை எடுப்படா, தொப்பியை வச்சு பிச்சை எடுப்ப.
உள்ள போட்ட நவாபே சொல்லாது உங்க ஜவாபே. லா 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 லா.
முப்பத்தி மூணு வருஷம் இருந்தாலாம், முப்பத்தி மூணு வருஷம் இருந்தா நம்ம எவ்வளோ அன்பா பண்பா இருப்போம்.
இப்படியே பின்ன.
ஆனால் இவளுக்கு ஜெயிலுக்கு போகணும்னு சொன்னோடனே ஆர்டர் போட்டோன்னே அம்மா சம்மதிமா மூணு வாட்டி அடிக்கிறாமா. எதுக்குமா அடிக்கிறான், எதுக்கு அடிக்கிறான்னு கேட்டேன் எனக்கு. அப்போ அம்மா சம்மதியே எப்படி அடிக்கிறேன்னா அம்மா வீட்டில் எப்படி அடிப்பேன்?
கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, கொஞ்சம் சிந்தித்து பாருங்க.
அம்மா சம்மதியே எப்படி அடிக்கிறியே, ஒத்தையில மாட்டேன். தாயை எப்படி அடிச்சிருப்பேன்? அடி பாவி, நீ நல்லா இருப்பியாடி?
கொலகாரி.
ஜெயிலே செத்துடுடி, நீ ஜெயிலே செத்துடுவேன். என் அம்மாட்ட உட்காந்துன்னு எங்கள் அம்மா போட்ட சோத்தை துணிக்கணும், எங்கள் அம்மா கொடுத்து கொடுத்து கட்டின புடவை கட்டிக்கணும். இப்போ கட்டுறாமா, எங்கள் அம்மா கட்டின மாதிரி வாட்சி மாற்றி மாற்றி கட்டுறான், எங்கள் அம்மா போட்ட மாதிரி கொண்டை மாற்றி மாற்றி கட்டுறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சீடி எடுத்துன்னு வந்தாம்மா எங்கள் வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு. சீடி வித்த சிறுக்கிக்கு சிஎம் பதவி வேணுமாமா? இப்படி கேட்டா அப்போ இருக்கிற கட்சியில உழைச்சவன் அத்தனை பேர் எங்க போவான்? அவன் அண்ணன் தம்பி பாருங்க, தின தினகரனா, திவாகரனா, சுதாகரனா, வெங்கடேசனா, எந்தெந்த நாய் இவன்லாம் ஒரு நாள் அம்மாக்கா பேனர் ஒட்டியிருப்பானா? என் புரட்சி தலைவி வாழ்கன்னு சொல்லியிருப்பானா? என் புரட்சி தலைவர் வாழ்கன்னு சொல்லியிருப்பானா? ஆடா பிச்சைக்காரன் நாய்ங்களே, பிச்சை மன்னார்குடியில பிச்சை எடுத்த நாய்ங்க சீடி எடுத்து அந்த உள்ள வந்தா சசிகலா எல்லாரும் வலிச்சுக்கிறான் உள்ள. அன்னைக்கு பாருங்கம்மா, இருபத்தி ரெண்டாம் தேதி நைட்டு தினகரன் தினகரன் தம்பி தினகரன் தம்பி திவாகரன் அம்மாவை தொண்டையில குத்தி தள்ளியிருக்கான் படிக்கட்டுல.
கண்ணில தொண்டையில குத்தி படிக்கட்டுல அம்மா உருட்டி விட்டுருக்காங்க. அந்த கொலகாரன் வரான், ஊர்ல தொப்பி சென்று வரான், எல்லாம் தொப்பி போட வரான், எல்லாருக்கும் எல்லாருக்கும் குள்ளா போட வரான். தயவு செய்து ஓட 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 அவனை விரட்டுங்க. லைட்டு கொடுத்துருக்காங்க ஓபிஎஸ்க்கு, எதுக்குன்னு கேளுங்க. அவன் சொல்றான் தினகரன் அந்த லைட் எதுக்குன்னு கேட்டான், மாமா வேலை பார்க்கறதுக்கான் சொல்றான் அவன். என் செல்ல தர போட்டு பாரு, யூடியூப்ல போட்டு பாரு, அவன் என்ன பேசுறான் பாரு. அடா நாயே, நீ தொப்பி போட்டு வர, இந்த லைட்டு பிரகாசமா இருந்தா மக்களுக்கு நல்லது. அப்ப நீ இந்த வேலையை நீ பார்த்திருப்ப, அதனால தானே சொல்றேன் எங்க ஓபி அண்ணனை, இதை நீ பார்த்திருப்ப, அதனால தான் சொல்றேன். டேய் ஒரே முறை புரிஞ்சுக்கோ, என் தர்ம தலைவன்டா, என் புரட்சி தலைவர், என் புரட்சி தலைவிக்கு அடுத்தது என் ஓபிஎஸ் அண்ணன்டா. நில்றா, நீ ஏன் நில்லு, நாங்களும் நிக்கிறோம். நீ ஓட்டு வாங்கி டெபாசிட் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, நாங்கெல்லாம் இந்த ஊரோட்ட ஓடிடுறோம். மாவோட நாங்கள் ஜெயிச்சா அவங்க ஒத்த ஓடி நல்லா மெட்ராஸ்க்கு ஓடிடணும், சரி மன்னார்குடிக்கு ஓடி போயிடணும். மெட்ராஸ் கூட அவங்க ஒரு குடும்பத்துக்காக அரசியல் எழுறாது, இந்த நாட்டை காப்பாற்ற அரசியல், இந்த மக்களுக்காக அரசியல். என் புரட்சி தலைவன் கொடுத்த ரெட்டாலையே உருவாக்கிட்டு போனார். எங்க அம்மா மூணு மடங்கா உருவாக்கிட்டு போனாங்க. இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு ஒயின் ஷாப்பை என் கையில கொடுத்துரு, அந்த பில்டரை என் கையில கொடுத்துரு, இந்த பிராந்தி கடை என் கையில கொடுத்துரு, நீங்க போட்டி போட்டுக்கின்னு அதுக்கு அம்மா ஒத்து வரலன்னு அம்மாவை அடிச்சே கொன்னுட்டீங்க. ஆனா சந்திப்பீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சசிகலா இளவரசிக்கு சுதாகரன் போய்க்கிறான், அடுத்தது தினகரன், திவாகர், வெங்கடேசன் எல்லாம் உள்ள போவாங்க. எதுக்குன்னு சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. என் முப்பது கோடி முப்பது அடா முப்பதாயிரம் கோடி அடா அவன் தினகரன் இருபத்தெட்டு கோடி திவாலா பண்ணி வச்சுக்க, ஏதோ பண்ணி ஃப்ராட் பண்ணிக்கிறான். இன்றைக்கே நாளைக்கு தெ இன்னைக்கு தெரிஞ்சிருக்கோம், நாளைக்கு தெரியும் அவன் நிற்கிறதா இல்லையான்னு அதுவும் தெரிஞ்சிடும். ஆனால் உன்னை எவன் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளும் பொம்பளை, ஒரு நாட்டையே கட்டி ஆண்ட தாயே இந்த திருட்டு கும்பல்களை மாட்டிக்கிட்டு தத்தளிச்சுது. வெளியே சொல்ல முடியல, மெல்ல முடியல. அதை சாட்சி சொல்ல போறேன்னு சோவா விஷ வச்சு போட்டு சாவச்சிட்டாங்க. சோகிறது அம்மா பர்சனலாக பேசுவாங்க, அந்த சோவையே அப்போலால் போய் விஷ வச்சு போட்டு சாவச்சிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா அவர் உண்மையை சொல்லிடுவார்ல சோ, அவர் அம்மா விசுவாசி இல்லை, அதனால சாவச்சிட்டாங்க. ஆனால் பாருங்க, கூடவே இருந்துக்கிட்டு ஸ்லோ பாய்சனை கொடுத்து கொடுத்து அம்மா பாதி கொன்னுட்டா, பாதி கொன்னுட்டா போட்டா. இப்போ அம்மா போற கார்ல அந்த நாய் ஏறி உட்காந்து போறா, அந்த காருக்கே எங்க அம்மா உட்காந்து அது ஒரு அழகு, தனி அழகு. அப்படி பாம்பு படையெடுத்த மூஞ்சி, நீ வந்து உட்கார் அதுல. ஏடி நீ உட்கார்றடி, முதல்ல மூஞ்ச கண்ணால பாக்குறேடி, கண்ணால பாக்குறேடி. ஆளுக்கு ஆளுக்கு ஒரு சுயசாரியை சொல்றா. எல்லாம் நான் செல்லுங்கடி, எல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சுக்கிறேன். எல்லாரும் இந்த மாதிரி பிடிங்க வந்தீங்களா?
புடுங்கியா நீ? ஏய் உன் எவரு உன்னோட டைம் பாஸு, உனக்கு வேலை இல்லைனாக்கா எங்கன்னா சொல்லிடு. எங்கள் அம்மா இட்லி துண்ணாங்க, எங்கள் அம்மா சோறு துண்ணாங்க, எங்கள் காப்பி குடிச்சா. நீ எதுக்குடி ஹிந்தியில் பேட்டி கொடுத்த, கன்னடத்தில் பேட்டி கொடுத்த, தெலுங்குல பேட்டி கொடுத்த, இங்கிலீஷில் பேட்டி கொடுத்த, தமிழ்ல பேட்டி கொடுத்த, ஏதாவது உண்மையாடி? ஏன்டி ஜால்ரா அடிக்கிறீங்க? எங்கே இருந்த நாயெல்லாம் கூட எங்கள் அம்மா வச்சுட்டு எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே ஆப் நடக்கிறீங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீங்க? நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ தானே உனக்கு. ஆனால் யாருக்கு என்னங்களோ பப்பு வேகாதடி, வேகவே வேகாது. சசிகலா இப்போ அழுவுறா. சசிகலா ஜெயிலில் பார்த்தீங்களா? ஒரு நாளைக்கு நூறு கடிதம் போது சசிகலா அசிங்கசியமாக கேட்டு அனுப்புகிறான். அதை படிச்சு படிச்சு பார்த்து கீச்சு கீச்சு போட்டு அழுகுறான். உன்னா இருக்குது விசாரணை கமிஷன் வச்சோன்ன நீ அம்மாவை எப்படி கொன்ன? அம்மா கால் எங்கடி, எங்கடி எங்கள் அம்மா கால், அழகு கால் எங்கடி? எங்கள் அம்மா பல்லு அழகு பல்லு அடி புள்ளி புள்ளி ஆக்கிச்சு எங்கள் அம்மா மூஞ்ச. அடி கொலகார முண்டை, நீ தான் ஃப்ரெண்ட் அடி. என் ஃப்ரெண்டாடின்னு கேட்குற, என்னாடி ஃப்ரெண்டு? கொலகாரி ஃப்ரெண்டா? அடி கொலகாரி. அம்மா மாதிரி பொட்டு, அம்மா மாதிரி கொண்டை, அம்மா மாதிரி நெக்கு, அம்மா போட்ட வைர மோதிரம், அம்மா போட்ட ஷூ, அம்மா போட்ட கம்மல், வைர கம்மல். உன் வாழ்க்கையில வைரம் என்னன்னு தெரியுமாடி நாய? வைரம் அம்மா மாதிரி சொல்லிட்டு அம்மா மாதிரி நெத்தி திலகம். இதெல்லாம் நீ போட்டா கூட அம்மா மாதிரி வரமாட்டடி, வரமாட்ட, அம்மா மாதிரி வரமாட்ட. இப்ப பண்ற, இப்ப பண்ற என்ன சொல்ற? எம்ஜிஆர் தொப்பியா? டேய், என் தலைவன் தொப்பி ஸ்டைலா இருக்குடா. என் தலைவன் தொப்பி ஸ்டைலா இருக்கா? இரு பாரு, என் தலைவன் தொப்பி ஸ்டைலா இருக்கா? இந்த இரு பாரு, என் தலைவன் தொப்பி பாடுறா, ஸ்டைலா இருக்கா? பாத்தியாடா எங்கள் வீட்டு பிள்ளை பாடுறா, அப்படி ஸ்டைலா தூக்கி அடி பாடுறா சரோஜாதேவி மேல பாடுறா. என்னடா அங்க தொப்பி போட்டுக்கிட்டு நீ சொல்ற தொப்பிக்கு ஓட்டு பண்ணுமா? நீ பிச்சை எடுப்படா, தொப்பி வச்சு பிச்சை எடுப்ப, தொப்பி வச்சு பி- ஆ.
புள்ள போட்ட நவாபே செல்லாது உங்க ஜவாபே, புள்ள போட்ட நவாபே செல்லாது உங்க ஜவாபே. லா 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 லா.